அந்த காலத்தில் முத முதல்ல மூளையை கலட்டி ஆப்ரேஷன் பண்ணவர் தேரையர். அந்த கன்னியாகுமரி நம்முடைய குற்றாலம் பக்கத்தில் தோரணமலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில தான் முத முதல்ல மண்டையை ஆப்ரேஷன், இந்த கபாலத்தை கலட்டி ஆப்ரேஷன் செய்த ஒரே சித்தர் தேரையர். அந்த நாட்டு ராஜா குளிக்க போகும்போது சின்ன தேரை குஞ்சு காதுக்குள்ள போயிடுச்சு. தேரை இவன் காதை குடையிறான், அது மூளைக்குள்ள போயிடுச்சு. போனா தலைவலி, ஒரே தலைவலி, இடிக்குது, மண்டை இடி. சித்தர் பார்த்தார், கண்டுபிடிச்சு விட்டார். உடனே படுக்க வச்சு மூலிகையை கசக்கி ஊத்துனார். இந்த கபாலம், இந்த பொட்டு ரெண்டையும் அடிச்சார், திறந்துருச்சு. கபாலம் டப்புன்னு திறந்தா மூளையில தேரை ஒட்டி இருக்குது, வரமாட்டேங்குது. இப்ப கத்தியவோ குச்ச வச்சா மூளை நரம்பு கொண்டு பைத்தியமாயிடும். இப்ப என்ன பண்றதுன்னு பார்த்தார். ஏய் பக்கத்துல வாடான்னு ஒரு பெரிய அண்டாவை கொண்டு வந்தார். ஃபுல்லா தண்ணியை வெயினார்.